கழிக்கப்பட்ட விஷயம் உடனடியா ஒரு சமூகத்தின் பலர் என்ன வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரமாக இருக்கு வேலைன்னு பச்சையா போய் சொல்றேன் சோத்துல மறைக்கிற வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே ஒரு நியாயமான தலைவராக இருந்தால் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் ஆட்சியாளர்கள் அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை ஒரு வழக்கறிஞருக்கே நீதி வாங்கி தர முடியாத நாம் எத்தனையோ வழக்கலை சூமூட்டாவே எடுத்துட்டு ஒரு வழக்கறிஞருக்கு நீதி வாங்கி தர முடியவில்லை என்றால் நாமெல்லாம் உண்மையிலே வந்து வழக்கறிஞராக இருப்பது அவமானகரமான விஷயம் உடனடியாக இந்த வழக்கிலே திருமாவளவன் மீதும் அவருடைய வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அடுத்து அத்தனை நபர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படி நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்திலே என்ற கட்சியினருக்காக வழக்கறிஞர் அதை நாம் செய்ய தவறு பட்சத்தில் நாமே ரவுடிகளை வழக்கறிஞர் கடமை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் இந்த விஷயத்தை நாம் விட்டால் நாளை ஒவ்வொரு வழக்கறிஞரும் அறிவாங்க வேண்டிய சூழ்நிலை விடும் ஆனால் எல்லாருமே நம்ம லாக்காளிகள் படிக்கும் போது எல்லாருமே ரவுடியா இருந்து லாக்காளிகள் நம்ப வாக்காத பிரச்சனையா மற்ற கல்லூரிகளை விட லாக்காலஜி மாவீரர்கள் நாம் ஒருவேளை திருப்பி அடிக்க நினைத்தால் திரும்ப இதை யோசித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உடனடியாக அந்த வழக்கறிஞரை தாக்குதல் நடத்திய அந்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்ற மூத்த வழக்கறிஞருக்கு வாய்ப்பு அளித்து விட